வணக்கம். அனைவரையும் நமது ஆன்மீக நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். இன்று இந்த பதிவில் உங்களுக்கு எந்த மாதிரியான கனவுகள் வந்தால் athirstam உங்களை தேடி வரும் என்பதைத்தான் பார்க்க போகின்றோம். நாம் தினமும் எத்தனையோ விதமான கனவுகள் கண்டாலும் அவைகள் அனைத்தும் நினைவில் இருப்பது கிடையாது. ஆனால் சில கனவுகள் நிஜத்தில் நடப்பதைப் போலவும் நேரில் கண்டதை போலவும் இருக்கும். இப்படிப்பட்ட கனவுகளுக்கு நிச்சயம் பலன்கள் உண்டு என்று கனவு சாஸ்திரம் சொல்கின்றது. எதிர்காலத்தில் நம்முடைய வாழ்வில் நடக்க இருக்கும் நன்மை தீமைகள் ஆகியவற்றை கனவுகள் சொல்வதைப் போலவே நமக்கு வரப்போகும் athirstam, பணவரவு ஆகியவற்றையும் இந்த kanavu குறிக்கின்றது. அப்படி athirstam வரப்போகின்றது என்பதை சொல்லும் கனவுகள் எவை? இது போன்ற கனவுகள் வந்தால் என்ன பலன் என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். நடனம் ஆடுவதை போல் kanavu கண்டால் எதிர்காலத்தில் நடக்க இருக்கும் பல நல்ல விஷயங்களை முன்கூட்டியே உணர்த்துவதாகும். நீங்கள் நடனத்தை ரசிப்பதாக kanavu கண்டால் எதிர்பாராத அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீசப்போவதாக அர்த்தம். சூரியன் அல்லது சந்திரன் உதிப்பது போல் kanavu கண்டால் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல கல்வி, முக்கிய வேலைகள் சிறப்பாக அமைய போகிறது என்று அர்த்தம். மின்னலை வானவில்லை கனவில் கண்டால் குடும்பத்திற்கு athirstam கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். நட்சத்திரங்கள் மேக கூட்டத்திற்குள் மெல்ல மறைவதாக kanavu கண்டால் விரைவில் உங்களுக்கு குழந்தை பிறக்கப் போவதாக அர்த்தம். உங்கள் வீட்டிற்கு முன் மரங்கள் பூத்து குலுங்குவதாக kanavu கண்டால் தொடர்ந்து நல்ல செய்தி வரப்போகிறது என்று அர்த்தம். மரத்தில் பழங்கள் காய்த்திருப்பதாக kanavu கண்டால் உங்களின் பிள்ளைகள், பேரப்பிள்ளைகளின் வாழ்க்கை சிறப்பாக அமையப் போகிறது என்று அர்த்தம். மரத்திற்கு அடியில் நிற்பதாக kanavu கண்டால் யாரோ ஒருவர் விரைவில் உங்களுக்கு உதவப் போகிறார் என்று அர்த்தம். கல்லறை savapetti யை கனவில் கண்டால் தற்போது உங்களுக்கு இருக்கும் கவலைகள் விரைவில் தீரப்போகிறது என்று அர்த்தம். savapetti யில் ஒருவரின் உடலை வைப்பதாகவோ அல்லது savapetti யில் இருந்து இறந்த ஒருவர் எழுவதை போல் kanavu கண்டால் உங்களுக்கு நிறைய பணம் வரப்போகிறது என்று அர்த்தம். kovil அல்லது கடவுளை கனவில் கண்டால் அது அதிர்ஷ்டத்தை குறிக்கும் கனவாகும். பலிபீடத்தின் மீது சுவாமி சிலைகள் இருப்பது போல் kanavu கண்டால் அளவில்லாத athirstam வரப்போகிறது என்று அர்த்தம். கனவில் உங்களை pampu கொத்துவதாக kanavu கண்டால் உங்களுக்கு நிறைய பணம் வரப்போகிறது என்று அர்த்தம். அலைகள் ஆர்ப்பரிக்காத கடலை கனவில் கண்டால் உங்கள் மனதில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைய போகிறது என்று அர்த்தம். பெண்கள் கூட்டமாக பேசிக் கொண்டிருப்பதை போல் kanavu கண்டால் விரைவில் நல்ல செய்தி ஒன்றை கேட்கப் போகிறீர்கள் என்று அர்த்தம். கர்ப்பிணி பெண்களை கனவில் கண்டால் அளவில்லாத செல்வத்தை பெறப் போகிறீர்கள் என்பதற்கான அறிகுறியாகும். நெருப்பை கனவில் கண்டாலோ அல்லது நீங்கள் நெருப்புக்குள் சிக்கிக் கொள்வதாக kanavu கண்டாலோ உங்களின் கவலைகள், பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகிறது என்று அர்த்தம். யானையை கனவில் காண்பது அதிர்ஷ்டமான கனவாகும். அதிர்ஷ்டத்துடன் கௌரவம், நிறைய பணம் தேடி வரப்போகிறது என்று அர்த்தம். yaanai விநாயகர் பெருமானின் அம்சமாக கருதப்படுவதால் வாழ்வில் ஏற்பட்டுள்ள அனைத்து தடைகளும் நீங்கும். இன்று இந்த பதிவில் எந்தெந்த கனவுகள் வந்தால் athirstam வரும் என்பதை பார்த்தோம். நமது அடுத்தடுத்த ஆன்மீக பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது ஜெய் ஆன்மீக கதைகள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் தங்களை வேறொரு நல்ல பதிவின் மூலம் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.